இன்னும் அறிவாளியா இருந்தா நாங்க எப்படி இருக்க வேண்டிய அறிவாளின்னு. நாங்க என்ன ஒண்ணு ஸ்கூல் படிக்காதனால நாங்க இப்படி இருக்கிறோம். ஆனா அதுக்குன்னு எங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தா நாங்களும் சும்மா இருக்க முடியாதுண்ணே. நாங்களும் கேள்வி கேட்க தான் ஆரம்பிப்போம். என்ன ஒண்ணு எங்க பிரச்சனை வந்து ரொம்ப துருவா போய்கிட்டு இருக்கு.
அந்த நேரமும் டிரைவரை தான் சார்ஜ் பண்றாங்க. டிரைவர் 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 டிரைவர்னா அவ்வளோ இலக்காலமா போச்சு அந்த Malaysia ல. என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான்.
நான் என் பேர் நாகேந்திரன். நான் இவர்கிட்ட தான் வேலை செய்கிறேன். ஸோ அன்றைக்கி லஞ்சான் டோலில் டிக்கெட் எடுத்து நான் பக்கிங் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட இருக்கணே. ஒரு காடி லோகோ இல்லாமல் வந்து என் முன்னுக்கு வந்து நின்றானுங்கண்ணே. நின்றுட்டு இறங்கி வந்துட்டு நான் அப்போ தான் சோறு போட்டு சாப்பிட சாப்பிட இறங்கினேன். சாப்பிட லோரியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட போகிறேன். முன்னுக்கு வந்துட்டு அவனுக்கு பாட்டுக்கு வந்துட்டு நான் ஜேபிஜேன்றானுங்க. காடியில் லோகோ இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வந்து அவனோட ஐடி கார்டு கேட்டேன், அதுவும் அவன் காட்ட மாட்டான். அப்புறம் அதோட அவன் இந்த பெர்மிட் அதுன்னு கேட்டுட்டு இருந்தான். நான் சொன்னேன் இதெல்லாம் கொடுக்க முடியாது, நான் என் போஸ்கிட்ட கேட்கணும் அப்படி சொல்லிட்டு தான் நான் என் போஸுக்கு அடித்தேன். போஸுக்கு அடித்து பேசிட்டு இருக்க நேரத்தை தான் என் ஃபோனை என்னை அடிக்கிற அடித்து ஃபோனை உடச்சி விட்டானுங்க. ரெண்டாவது என்னை தள்ளி விட்டது கீழே. அப்புறம் நான் போஸுக்கு அதுக்கிட்டே நான் போஸ் சொல்லிட்டாரு, போஸ் வந்துட்டாங்க. அப்புறம் போஸ் தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க அவ்வளோ நேரம். லஞ்சாங்க டோலுக்கிட்டனே, டோலை விட்டு கட்டி ஓரத்தில் பக்கிங்கில் பக்கிங் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் கூடயே இருக்கும்.
அங்கிட்ட ஒரு காசு கட்டி ஓரத்தில் பக்கிங். ஆ அது பக்கிங் இருக்குண்ணா பெரும்பாலும் ஏதோ லோரிலாம் அங்கே தான் போடுவாங்க.
பாலாயில் இப்போ காராக்கு பாலாயில் தான் முதல்ல ரிப்போர்ட் பண்ணோம். ரிப்போர்ட் பண்ணால் போஸ் தான் கூட்டி போய் ரிப்போர்ட் பண்ணேன். ரெண்டாவது அப்புறம் இன்னொரு சேசாட்லாம் போயிட்டு வந்தாங்க. அது என்கிட்ட அதுக்கு அதுக்கு அங்கே இதெல்லாம் என் போஸ் தான் என் கூட இருந்தார். லோரியை வந்து அவனுக்கு என்ன சொன்னானுங்க, முதல் ஏறி பார்த்துட்டு இங்கே வந்து தீமா பண்ணால் லோரி விட்டுருவேன்னு தான் சொன்னானுங்க. தீமா பண்ணிட்டு விட்டுருவேன்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசி இங்கே வந்து தீமா பண்ணிட்டு அவனுக்கு உள்ள சொல்லிட்டு அவனுக்கு போயிட்டானுங்க. நாங்கள் வெளியே வரப்போ தான் எங்களுக்கே தெரியும் அவங்க வந்து சீட்டா பண்ணி வச்சிருக்காங்க.
பாராங்
பாரான் தீதா செசுவாய்.
அந்த ஜாமான் நாங்கள் ஏற்றக்கூடாதான்.
ஓ, அந்த பெர்மிட்.
ஆ
ஆ பொம்மிட்டு பொம்மிட்டுக்கு அப்பாவோட ஜாமான் நாங்கள் ஏற்றி இருக்கோமா.
ஆனால் உண்மையாக அப்படி தான் ஏற்றுவீங்களா இல்லை உங்கள் பெர்மிட் என்ன?
ஆமாம் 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 உண்மை. நாங்கள் ஒரு ஆனால் ஏற்றி இருக்கிறது கல். அவங்க சொல்கிறாங்க ஏற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தெரியல எப்படின்னு. இப்போ அவங்க சேசாட் பண்ணிக்கிருக்காங்க.
இத்தனைக்கும் ஜாமா வெயிட் இல்லை.
ஜாமானும் வெயிட் இல்லை.
ஈக்கோ உண்டா உண்டாங்க. நாங்களும்
ரெண்டாவது நான் பொடிப்பட்டு நான் போய் அங்கே ஜேபிஜேட்ட கேட்டேன், நீ திம்மாங் சூரா கொடு, திம்மாங் சூரா கொடுத்துட்டு நீ எஸ்கோட் பண்ணி வா. கேட்டால் திம்மாங் சூரா அவர்கிட்ட இல்லையா.
தீமாங்க சுறாவே இங்கே வந்தான் தீமா சூறாவே திறந்து கொடுத்தான்.
அப்போ திம்மாங் சூரா காராக்கு திம்மாங்க வந்து அவர் எழுதி அப்போதான் என் டிரைவர்கிட்ட சைன் வாங்கினாரு. ஆ ஜேபிஜே நான் போய் கேட்டேன் ஐடி, நான் கேட்டும் அவர் கொடுக்கல, நான் கொடுக்க முடியாதுன்ட்டாரு.
உங்கள் லோரியோட பெர்மிட் என்ன பெர்மிட்னா? என்ன பெர்மிட் உங்களோட? என்ன ஜாமான் ஏற்றுற பெர்மிட் அது உங்கள் லோரியோட?
காகோ காகோ ஆம்னு சொல்றாங்க.
ஆ.
நம்ம எல்லா ஜாமானும் ஏற்றலாம். இப்போ அந்த கல்லை ஏற்றி வச்சிருக்கோம், அது ஏற்ற முடியாது, லூஸ்.
ஓகே ஓகே என்ன ஓகே, என் என் பேர் தமிழ் செல்வம்ண்ணே. ஓகே அண்ணே, மிந்தி வந்து நாங்கள் வந்து லோரி தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ மின் இப்போ உள்ள வந்து அரப்பான் வந்து மிந்தி எங்கிட்ட ஓட்டு கேட்குறப்ப ஸ்பாட்டில் நாங்கள் வந்து அப்பாட்ட கொண்டு வரோம், உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி தான் சொன்னாங்க. அப்போ வந்து இங்கே ஒட்டு மக்களும் தெரியுமாண்ணே, லோரி டிரைவருங்க மோராளிங்க எல்லாம் சப்போர்ட் அப்படி தானே பண்ணணும். அதே இடத்துல நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேண்ணே, அதே வந்து பிஎம் இருந்துச்சுண்ணே, பாரிசான் நேஷனலு என்ன லியோ லியோ இருந்தார். அப்போ வந்து அவர் என்ன தீர்மானம் செஞ்சார், இதே வந்து நாங்கள் ஒரு சத்துவான் வந்து அவர் அவரை பார்க்க போறப்ப கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து நல்ல மரியாதையா பேசினாருண்ணே. எங்களை வந்து மீட் பண்ணாரு, தேதி கொடுத்தாரு, எங்களை மீட் பண்ணாரு, எங்க கூட பேசினாரு. எங்களோட பிரச்சனையை சொல்றப்ப நான் எடுத்துட்டு போய் டாக்டர் நஜீப் கிட்ட சொல்ல முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், அவர் செய்யறாரோ இல்லையோ அது வந்து பிறகுதான் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி அவ்வளவு எங்களுக்கு ஒத்து ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. ஆனா நான் இப்ப எந்த நிலவுக்கு இருக்காரானே, ஒரு குட்டி எங்களை வந்து மீட் பண்ணலண்ணே. ஒரு சத்துவான் வழியா போனோம், போய் பார்க்க போனோம், ஒண்ணுமே இல்லைண்ணே. அப்புறம் என்னத்துக்குன்னே நாங்கள் உண்டி போட்டு என்னண்ணே அடுத்த தேர்தல் வந்தா கண்டிப்பா எப்படின்னா உண்டி போடுறது எங்களுக்கு மீனாட்டு வரும். எங்க பிரச்சனை என்ன தெரியுமாண்ணே, வெயிட் ஏற்ற வேணான்றீங்க, வெயிட் ஏத்தல, இதை ஈக்குவல் பண்ணக்கூடாதுன்றீங்க, ஈக்குவல் பண்றோம். அப்பி அது மீறியும் சரி டயர் போத்தான்றீங்க, லைட் இதுன்றீங்க, டயர் போத்தானா சீத்தாட்டுன்றாங்க. இதுக்கு மேல லோரி வச்சு என்னென்ன ஓடுறது? நாங்களும் இன்னும் அறிவாளியா இருந்தா நாங்க எப்படி இருக்க வேண்டிய அறிவாளிண்ணே. நாங்க என்ன ஒண்ணு ஸ்கூல் படிக்காதனால நாங்க இப்படி இருக்கிறோம். ஆனா அதுக்குன்னு எங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தா நாங்களும் சும்மா இருக்க முடியாதுண்ணே. நாங்களும் கேள்வி கேட்க தான் ஆரம்பிப்போம். என்ன ஒண்ணு எங்க பிரச்சனை வந்து ரொம்ப துருவா போய்கிட்டு இருக்கு. அதே ஒரு என்டி லோக்கு இறங்கி வந்து என்கிட்ட பேசினாலோ கொஞ்சம் எங்களோட கஷ்டத்தை சொல்ல முடியும். அவர் உட்காந்த நாட்கள்ல இருந்து இறங்கவே மாட்டாரானே. அதே வந்து நான் பிஎன் இருக்கிறப்ப, பிஎம் இருக்கிறப்ப, பாரிசான் நேஷனல் இருக்கிறப்ப எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்கண்ணே. எங்களுக்கு என்ன பிரச்சனை, ஸ்பாட் இருந்துச்சுண்ணே. ஸ்பாட் இருந்து பிடிச்சா ஐம்பது நாள் வெள்ளி அறுபது நாள் வெள்ளி டெண்டு அடிச்சான். அதனால வந்து எல்லாம் சொன்னாங்க, அனுவார் சொன்னாரு, எல்லாம் சொன்னாங்க, எங்க ஸ்பாட்ல சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க, நீங்க நாங்க தேய்ச்சா ஸ்பாட்டே இருக்காது, அப்பாட்டு தான், லோரிக்காரங்களுக்கு வந்து நான் ஃபுல் ஆதரவு கொடுக்குறோம், நீங்க கவலையே படாதீங்க, எங்களை தேய்க்க வைங்க, ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து பாருங்க. நாங்க சான்ஸ் கொடுத்தோண்ணே. ஆனா இந்த மாதிரி ஆகும்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கலண்ணே. எங்க வாழ்க்கைய திருப்பி அடிச்சிட்டாங்கண்ணே. ஆஹ் அதுக்கு எங்களுக்கு பிஎம்ஏ நல்லா இருந்துச்சுண்ணே. அந்த உண்டி பிஎன் இருக்கிறப்ப நல்லா இருந்துச்சுண்ணே. நாங்க ஏன்னா அந்த அவங்க இப்படி செய்யறாங்கன்னு இங்க வந்தா இங்கேயும் அப்படிதான் இருக்கு. இதுக்கு மேல யாருக்குன்னா ஓட்டு போடுறது? நீங்களே சொல்லுங்க. எங்க பிரச்சனை யாருக்கு தான் சொல்றது? வெயிட் ஏத்த வேண்டான்றீங்க, வெயிட் ஏத்தல. வெயிட் ஏத்தலன்னா டயிர் போத்தான்றீங்க, டயிர் போத்தா நல்லா இருந்தா லைட் எரியலன்றீங்க, அழுக்கா இருக்குன்றீங்க. இப்ப ரோட்ல எப்படிதானே ஓடுறது? வெயிட் ஏத்த கூட ஒரு லோ கொண்டு வரீங்க, நாங்க ஈக்குவல் பண்றோம். அதுக்குன்னு ஒரு நாளைக்கு புக்கை திருப்புனா ஒரு லோ, ஒரு நாளைக்கு ஒரு புக்கை திருப்புனா ஒரு லோ. அப்படின்னா எப்படின்னா லோரி வச்சு பிசினஸ் பண்றது? இதுல ஒரே ஒரு காரணம்ண்ணே, சடையே முடிச்சுட்டா முடிஞ்சுண்ணே. சீன முதலாளிங்க இப்ப குறைஞ்சிருச்சுண்ணே. தமிழாலும் மலாய்க்காரங்க இருக்காங்கண்ணே. மலாய்க்காரங்களுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குண்ணே. அவங்க வந்து எப்படியா இருந்தாலும் பிழைக்கிறாங்க. ஆனா தமிழாளுங்க சடையனுங்க ரொம்ப துருவாயிரம்ண்ணே.
ஆனா இது வந்துண்ணே ஒரு முதலமைச்சர் ஒரு பார்லிமெண்ட்ல இருக்காரு அந்தோணி லோக், அவர் வந்து எங்களை வந்து இறங்கி பேசியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லைண்ணே. என்ன இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியலண்ணே.
நிப்பாட்டினோட என்ன சொல்றான், அந்த கதுவோடு தான் ஏற்றணும், அதுக்கு மேலே போனால் திங்கின்னு சொல்கிறான். ஓ, நாங்கள் ஓட்டுற காலத்தில் வந்து சிறிஜெயாலேயோ எங்கே ஜேபிஜே இருந்தாலும் டேப் போட்டு அளந்து பன்னெண்டரை காக்கி கொடுத்தாங்க. இப்போ வந்தோடனே ஜேபிஜே வந்து சொல்கிறான், நீ கதுவோடு தான் ஏற்றிட்டு போகணுன்னு. ஒரு மரலோரி ஏற்றி வந்துச்சுன்னா அது வந்து திங்கின்றானுங்க. டபுள் டேக் பஸ்ஸு வந்து அது இன்னும் நம்மளோட எவ்வளோ இதாக இருக்குது, பெர்சன்டேஜ் ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்க. ஆ, அது ஆபத்து இல்லையா அது?
நான் கேஸ் கேஸ் தமிழ் அவ்வளோ வயிற்றுக்கு ஏற்றிட்டு போகுதுண்ணே, அதெல்லாம் பிரச்சனை இல்லையாண்ணே? அதெல்லாம் எவ்வளோ வயிற்றுக்கு இருக்குது தெரியுமாண்ணே? அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆபத்து நீங்களே சொல்லுங்க.
அதானே
சாலா தான் அது பார்க்க போனா ஏன் அதெல்லாம் கச்சா பண்ணலாம். நாங்கள் ராத்தா ஏற்றிட்டு போறோம், எங்களை வந்து பிடிக்கிறாங்க, இது பிரச்சனை அது பிரச்சனை.
அவனுங்க பா
நாங்கள் இன்னும் எப்படி தான் ஓடுறது நீங்க சொல்லுங்க. எங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களா இருக்கு, நாங்கள் சம்பாதிச்சாதான் வீட்டில் சாப்பிட முடியும், இல்லைன்னா நாங்கள் எப்படி சாப்பிட்றது சொல்லுங்கண்ணே.
நாங்க ஓடினாதான் முதலாளிங்க லோரி காசு கட்ட முடியும்.
நாங்களும் வந்து தூக்கம் இல்லாம அது இல்லாம கண்ணு முழிச்சு ஓடுறோம் லோரிய. பேசிக்கணும் பேசிக்கணும்.
அவனுங்க அவனுங்க இல்ல
ஆ,
ஆ
அண்ணே, அவனுங்க பாய்க்கிற காடியே ஒரு டிரைவர் தான் ஏத்திட்டு வரான். அதுவும் அவ்வளோ மோசமாக தான் ஏத்திட்டு வரான். அவனும் ஒரு டிரைவர் தானே.
இப்போ வந்து எஸ்ஓபி ஈக்குவட் பண்ணணுன்ட்டு Malaysia வில் வந்து கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கு. இப்போ நாங்கள் வந்து பிடிஎம்ஏ ஈக்குவட் பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் எஸ்ஓபி ஈக்குவட். ஆனால் இது அங்கோத்த ஜேபிஜே பகாவாயின்னு சொல்லிட்டு எஸ்ஓபி ஈக்குவட் பண்ணுறானுங்களா? இல்லை. அவனுங்க இஷ்டத்துக்கு வரானுங்க, சொந்த காடியில பிடிக்கிறானுங்க, யூனிஃபார்ம் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு. ஒரு கால் எதனா ஒரு விபத்து, என்னது ஒரு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு ஆபத்து நடந்துருச்சு, அந்த நேரமும் டிரைவரை தான் சார்ஜ் பண்றாங்க. டிரைவர் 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 டிரைவர்னா அவ்வளோ இலக்காலமா போச்சு அந்த Malaysia ல. என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான், நாங்களும் கண் முழிச்சு வீட்டுக்கு போகாம விடிய விடிய ஓடிக்கிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் Malaysia ல சம்பாதிக்க முடியல, வேலை செய்ய முடியல. இதுக்கு ஒரு விடிய காலம் வேணும்னாக்கா நம்ம கவர்மெண்ட்ல, அதாவது மந்திரி பங்கங்கோத்தானே இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்து தான் ஆகணும். இதோட நாங்கள் நிற்க மாட்டோம். இந்த போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். அவங்க வந்து அவங்க அவங்களோட சார்பில் வந்து நம்மளுக்கு வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி எங்களோட நெருக்கடி நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். கடிச்சா ஃபைனல் எங்க போய் நிற்குமோ நிக்கட்டும், பிரச்சனையே இல்லை, சந்திக்க நாங்க தயார்.
சந்திக்க தயார்.
இது
நம்ம டிரைவரு நம்மளுக்கு அவங்க முதலாளி சொல்றதை நம்ம செய்யறோம்.
வணக்கண்ணே, என் பேர் குமரன். நானும் ஒரு லோரி டிரைவர் தானே. நாங்களும் எவ்வளோ பொறுத்து தான் நான் ஓடுறது லோரியை. ஏன்னா டயர் போத்தானாலும் பிடிக்கிறாங்க. நாங்களாம் டயர்லாம் மாற்றிட்டு தான் ஓடுறோம். அப்பயும் எதாக இருந்தாலும் கச்சா பண்ணுறாங்க, இது பிரச்சனை அது பிரச்சனை, இது சரியில்லை அது சரியில்லை, எதாக இருந்தாலும் சம்மனை கொடுத்துட்றாங்க எங்களுக்கு. நாங்களும் என்ன என்ன முயற்சி பண்ணி தான் ஓடுறது சொல்லுங்கப்பா. ஜேபிஜே கண்டா நாங்கள் ஓடி ஒளியிட்டு தான் இருக்கு. திடீர்னு நாங்கள் ரோட்டில் ஓடிட்டு இருக்கோம், இப்போ ஜேபிஜே வரோம், நாங்கள் ஏற்றி ஜாமான் ஓடுறது.
ஏ
நாங்களும் உண்டா ஒன்றா தான் ஈக்கோ பண்ணுறோம். போக சொல்கிறது உண்டா ஒன்றா கூட ஈக்கோ பண்ணுறோம்.
வந்தாங்கன்னா உடனே வந்து கதவுக்கு மேலே ஏற்றக்கூடாது.
இங்கிட்ட வாங்க, மைக் இங்கே இருக்கு, இங்கே வாங்க, இங்கிட்ட வாங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, வாங்க.